அனைவருக்கும் வணக்கம். சகோதர சகோதரிகளுக்கு அடியேன் கொடுத்திருந்த வாக்குறுதிப்படி விராட் போத்தலூரி வீரபிரமேந்திர சுவாமிகளுடைய திவ்ய சரிதத்தை இன்று முதல் சொல்ல இருக்கிறேன். ஆந்திர தேசத்திலே வாழ்ந்திருந்த மிகப்பெரிய சித்தர் வீரபிரமேந்திர சுவாமிகள். இதுவரையிலும் நாம் அறிந்திருக்கக்கூடிய 18 சித்தர்களும் அவர்களுடைய சந்ததிகளும் நிகழ்த்திய அற்புதங்களைப் போலவே வீரபிரமேந்திர சுவாமிகளும் மிகப்பெரிய ஆற்றல்களை பொருந்தியவராக இருந்தார் என்பது மலைப்பையும் வியப்பையும் தருகிறது. கோரக்கர் சந்திரரேகை என்கிற நூலிலே இருந்து இந்த கலியுகத்திலே என்ன எல்லாம் நிகழப்போகின்றன என்பதை பற்றி நாம் ஏற்கனவே கோரக்கர் சந்திரரேகை என்கிற தொகுப்பிலே பார்த்திருந்தோம். பொதுவாக இன்றைய காலத்திலே மேலை நாடுகளிலே வாழ்ந்திருந்த நாஸ்ட்ரடாமஸ் என்பவர் மற்றும் பாபா வாங்கா என்கிற ஒரு தீர்க்கதரிசி பெண்ணை பற்றியதான மிகப்பெரிய பிரபல்யங்கள் ஏற்பட்டு கொண்டிருக்கின்றன. ஆந்திர தேசத்திலே வாழ்ந்திருந்த விராட் போத்தலூரி வீரபிரமேந்திர சுவாமிகளை இந்தியாவின் நாஸ்ட்ரடாமஸ் என்று ஆங்கிலேயர்கள் வர்ணிக்கிறார்கள். அந்த அளவிற்கு மிகப்பெரிய ஆற்றல் பொருந்தியவராக இருந்த வீரபிரமேந்திர சுவாமிகள் வாழ்ந்திருந்த காலத்திலேயே இந்த கலியுகத்தின் முடிவு வரையிலும் என்னையெல்லாம் இங்கே நிகழும் என்பதை பற்றி தெளிவாக சொல்லியிருந்தார்கள். இவருடைய வாழ்க்கை சரிதம் என்பது மிகவும் போற்றுதலுக்குரியது. ஆந்திர தேசத்திலே பல பகுதிகளிலே எண்ணற்ற சித்தர்களுடைய ஜீவசமாதிகள் இருக்கின்றன. அந்த வகையிலே வீரபிரமேந்திரனுடைய ஜீவசமாதி மற்றும் அவருடைய பேத்தியாகிய ஈஸ்வரம்மா ஆகியோருடைய சமாதி, அவருடைய பிரதம சீடராக இருந்த சித்தையா என்பவருடைய சமாதியை பற்றியெல்லாம் நாம் சென்று வந்த பயண விளக்கத்தை படக்காட்சிகளோடு உங்களுக்கு படைத்திருந்தோம். இன்று முதல் வீரபிரமேந்திரனுடைய வாழ்க்கை சரிதத்தின் குறிப்புகளை ஓரளவு நூல்கள் வாயிலாகவும் பெரியவர்கள் சொல்லி செவிமடுத்ததின் வாயிலாகவும் உங்களோடு பகிர்ந்து கொள்ளுகிறேன். பரிபூர்ணாச்சாரி பிரகிருதாம்பாள் என்கிற இந்த தம்பதிகள் வீரபிரமேந்திரரை ஈன்றெடுத்த புண்ணியத்திற்கு உடையவர்கள் ஆவார்கள். நீண்ட நெடிய காலமாக குழந்தை பாக்கியம் இல்லாது இருந்த பரிபூர்ணாச்சாரி மற்றும் பிரகிருதாம்பாள் ஆகியோர் தாங்கள் செய்த கடுந்தவத்தின் வாயிலாக அழகான ஆண்மகவை பெற்றெடுத்தார்கள். விதிவசமாக வீரப்பிரம்மேந்திரர் ஜனனமானவுடனேயே அவருடைய தந்தையாராகிய பரிபூர்ணாச்சாரி இயற்கை எய்தி விடுகிறார். அன்றைய காலத்திலே கணவன் இறந்துவிட்டால் மனைவிமார்களும் உடன்கட்டை ஏறிவிடுவது வழக்கமாக இருந்தது. இது நிகழ்ந்தது மிகப்பெரிய சாம்ராஜ்யமாக இருந்த விஜயநகர பேரரசு அழிந்து 48 ஆண்டுகளுக்கு பிறகு என்பதாக வீரப்பிரம்மேந்திரனுடைய வாழ்க்கை சரிதத்திலே குறிப்பு காணப்படுகிறது. 16வது நூற்றாண்டு என்பதாக குறிப்பு காணப்படுகிறது. இந்த 16வது நூற்றாண்டிலே கிட்டத்தட்ட 1604வது ஆண்டு என்பதாக குறிப்பிடப்படுகிறது. இந்த இடத்திலே பிரகிருதாம்பாள் அழகான ஆண்மகவை ஈன்றெடுக்கிறார். தன்னுடைய கணவர் இறந்தவுடனே நியதிப்படி உடன்கட்டை ஏற விரும்பிய பிரகிருதாம்பாள் கடுந்தவத்தின் வாயிலாக ஈன்றெடுத்த தன் மகனை பிரிய மனமில்லாது நல்லதொரு இடத்திலே மகனை ஒப்படைத்துவிட்டு கணவனோடு இயற்கை எய்த வேண்டும் என்கிற முனைப்போடு இருந்தார். பலவாறு சிந்தித்து பல பல ஊர்களுக்கும் பயணம் செய்து யாரிடத்திலே வீரப்பிரம்மேந்திரரை ஒப்படைப்பது என்று தடுமாற்றத்தோடு இருந்த பிரகிருதாம்பாள் சரஸ்வதி நதிக்கரையிலே இருந்த அத்திரி மகரிஷி என்பவருடைய ஆசிரமத்திற்கு வந்து சேர்ந்தார். ஆசிரமத்திற்கு அருகிலே சரஸ்வதி நதிக்கரையிலேயே அமர்ந்திருந்து சோகமே வடிவாக இருந்தார். அப்போது ஸ்நானபானாதிகளை முடித்துக்கொண்டு ஆசிரமத்திற்கு கிளம்பிய அத்திரி மகரிஷி சோகமே வடிவாக அமர்ந்திருந்த பிரகிருதாம்பாவையும் தேஜஸோடு சிவஸ்வரூபமாக இருந்த வீரபிரமேந்திரரின் திருமேனியையும் கண்டு வியந்து அவர் அருகிலே சென்று, அம்மா, தாங்கள் யார்? ஏன் இத்தனை சோகமாக இங்கே அமர்ந்திருக்கிறீர்கள்? தங்களிடத்தில் இருக்கக்கூடிய இந்த பாலகன் யார்? பார்ப்பதற்கு சாட்சாத் ஈஸ்வரனே வந்ததைப் போல தோற்றமளிக்கக்கூடிய இந்த குழந்தை என்னை கவர்கிறான். உங்களை பற்றிய விவரங்களை சொல்லுங்கள் என்று வினாவிடுக்கிறார். கலங்கிய கண்களோடு தன் மகனை யாரிடத்திலே ஒப்படைப்பது என்று தயக்கத்தோடு காத்திருந்த பிரகிருதாம்பாள் அத்திரி மகரிஷியின் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை ஏற்பட்டு கண்களை துடைத்தவராக அவரை ஏறிட்டு பார்த்து தன்னுடைய வரலாற்றை சொல்லுகிறார். நீண்ட நெடுங்காலமாக குழந்தை பேரில்லாது இருந்த எங்களுக்கு ஈஸ்வர கடாட்சத்தால் இந்த பாலகன் பிறந்தான். நியதிப்படி கணவனோடு உடன்கட்டை ஏற வேண்டிய நான் இந்த பாலகனை பராமரிப்பதற்கான பக்குவமான ஒருவரிடம் ஒப்படைப்பதற்காக காத்திருக்கிறேன் என்று சொன்னார்.
அதன்படியே அத்திரி மகரிஷியை பார்த்தவுடனே அவரிடத்திலே தனக்கு நம்பிக்கை ஏற்பட்டு விட்டதை சொல்லி தன்னுடைய குழந்தையை நல்லபடியாக வளர்த்து ஆளாக்கும்படியாக ஒப்படைத்துவிட்டு அங்கிருந்து நீங்கிச் சென்று நதியிலே மூழ்கி பிராணத்தியாகம் செய்துவிட்டார். அத்திரி மகரிஷி வீரபிரம்மேந்திரின் திருமேனியை ஆசை ஆசையாக வாங்கி கொஞ்சி குலாவியபடியாக தனது ஆசிரமத்திற்கு எடுத்துச் செல்லுகிறார். ஆசிரமத்திலே சதா சர்வ காலமும் உச்சரிக்கப்படக்கூடிய மந்திர கோஷங்களை கேட்டபடியாகவே வீரப்பிரம்மேந்திரர் வாழ்கிறார். அந்த நிலையிலே வீரப்பிரம்மேந்திரர் சென்று சேர வேண்டிய இடத்தை பற்றி அத்திரி மகரிஷிக்கு ஞான திருஷ்டியிலே தென்படுகிறது. அந்த வகையிலே பார்க்கும்போது கர்நாடக தேசத்திலே இருக்கக்கூடிய நந்திகொண்டா என்கிற கிராமத்திலே பாபாக்னி மடம் என்கிற ஒரு மடத்தை ஏற்படுத்தி அந்த மடத்திலே இருந்து ஞானம் முதலாகிய பல விடயங்களை செய்து கொண்டிருந்த வீரபோஜாச்சாரி மற்றும் வீரபாப்பம்மா ஆகிய இந்த தம்பதிகள்தான் வீரபிரம்மேந்திரரை எடுத்து வளர்ப்பதற்கு தகுதியானவர்கள் என்பதை அத்திரி மகரிஷி கண்டுகொண்டார். அவர்கள் இங்கே வர வேண்டும் என்று மனதிலே சித்தம் கொண்டார். அதன்படியே நந்திகுண்டா கிராமத்திலே பாபாக்னி மடத்திலே இருந்த வீரபோஜாச்சாரி மற்றும் வீரபாப்பம்மா ஆகியோர் அத்திரி மகரிஷியின் ஆசிரமத்திற்கு தெய்வ சித்தத்தின் காரணமாக சென்று சேருகிறார்கள். அப்போது அத்திரி மகரிஷிடத்திலே தங்களுக்கு குழந்தை இல்லை என்பதை சொல்லி தங்களுக்கு குழந்தை வரம் அருள வேண்டும் என்று விண்ணப்பிக்கிறார்கள். எல்லாவற்றையும் அறிந்தவராயிற்று அத்திரி முனிவர் புன்னகித்தபடியாக ஞானமே வடிவாக அவதரித்திருந்த வீரபிரம்மேந்திரரை அவர்களுடைய கரங்களிலே கொடுத்து, இவன் ஞான குழந்தை, பத்திரமாக பாதுகாத்து வளர்த்து வாருங்கள், இவன் இறைவனால் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட திருப்புதல்வன் என்று சொல்லி வீரபோச்சாச்சாரி மற்றும் வீரபாப்பம்மாள் ஆகியோருடைய கைகளிலே வீரபிரம்மேந்திரரை ஒப்படைக்கிறார். பிள்ளை இல்லையே என்று கவலையோடு இருந்த வீரபோச்சாச்சாரி மற்றும் வீரபாப்பம்மாள் இறைவனின் கொடையாக கிடைத்த பச்சிளம் பாலகனை மாறுபுறத் தழுவி ஆனந்த வயப்பட்டு அன்பு கொண்டவர்களாக அரவணைத்தபடியாக பாபாக்னி மடத்திற்கு எடுத்துச் செல்கிறார்கள். நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமாக என்று எல்லோரும் சொல்லுவதைப் போல வீரபிரம்மேந்திரர் வளர்கிறார். இப்போது வீரபோஜாச்சாரி மற்றும் வீரபாப்பம்மாள் இவருக்கு இட்ட பெயர் பொட்லையா என்பது. வீரபொட்லையா என்கிற பெயரோடு அவர் வளர்கிறார்.
அங்கே நல்ல விதமான விடயங்களை எல்லாம் கற்றுக்கொண்டபடியாக துருதுருப்பாகவும் இளம் வயதிலேயே அதீத ஞானம் கொண்டவராகவும் வீரப்பொட்லையா வளர்ந்து வருகிறார். இந்த நிலையிலே ஒரு அதிர்ச்சி ஏற்படுகிறது. சிறு பிராயமாக இருக்கும் போதே அவருடைய வளர்ப்பு தந்தையாராகிய வீரபோஜாச்சாரியாரும் இயற்கை எய்தி விடுகிறார். அதன் பிறகு தன் பாலகனை வளர்த்தாக வேண்டிய கட்டாயத்தின் காரணமாகவும் பாபாக்கினி மடத்தை நிர்வகிக்க வேண்டும் என்கிற கட்டாயத்தின் காரணமாகவும் வீரப்பாப்பம்மாள் துயர் ஒரு பக்கமும் பாலகனுடைய மழலை விளையாட்டுகளின் மூலமாக கிடைத்த இன்பம் ஒரு பக்கமுமாக நாட்களை கழித்து கொண்டிருக்கிறார். அந்த நிலையிலே 12 வயது பூர்த்தியாகிறது. வீரபொட்லையாவுக்கு பாபாக்கினி மடத்திலே நிலைத்திருக்க விருப்பமில்லை. இங்கிருந்து புறப்பட்டு தேச சஞ்சாரம் செய்து பற்பல சிவத்தலங்களை தரிசிக்க வேண்டும், உலக ஞானத்தை பெற வேண்டும் என்று விரும்பி தன் தாயாராகிய வீரபாப்பம்மாளிடத்திலே விஞ்ஞாபிக்கிறார். அன்னையே, உலக ஞானத்தை பெற வேண்டி நான் தேச சஞ்சாரம் செய்ய விரும்புகிறேன். எனக்கு விடை கொடுத்து என்னை அனுப்பி வையுங்கள் என்று கேட்கிறார். பிள்ளையில்லாமல் இருந்து தெய்வத்தின் கருணையால் கிடைக்காமல் கிடைத்த தன் மகன் வீரபொட்லையா தன்னை நீங்கி செல்லுவதை சொல்லும்போது எந்த தாய்க்குத்தான் மனம் ஒப்பும்? மகனை அரவணைத்தபடியாக அழுது புலம்புகிறார். மகனே, அப்படியெல்லாம் சொல்லாதே, உன்னை பிரிந்திருக்க என்னால் ஆகாது. மேலும் உன் தந்தையாராகிய வீரபோஜாச்சாரியார் இந்த பாபாக்கினி மடத்தை நிர்வகிக்கும் பொறுப்பை உன்னை நம்பி என்னிடத்தில் ஒப்படைத்து சென்றிருக்கிறார். அப்படி இருக்கும்போது பொறுப்பை தட்டி கழித்து விட்டு என்னை நீங்கி சென்று விடாதே என்று பலவாறு புலம்புகிறார். புத்திர சோகம் தாழாமல் கதறுகிறார். ஞானமே வடிவாக பிறந்திருந்தவராகிய நம்முடைய வீரபொட்லையா தாய்க்கு ஆறுதல் சொல்கிறார். தாயே, நீங்கள் நினைத்திருப்பதைப் போல இந்த உடல் சாதாரணமானது. ஆன்மாவிற்கு பல உடல்கள் கிடைக்கின்றன. ஒரு தாயின் கருவறையிலே ஒரு சிசு உற்பத்தியாவதிலிருந்து அந்த சிசு உயிரை பெற்றுக்கொண்டு இந்த உலகிலே வந்து பிறப்பது வரையிலுமாகிய சகல நுணுக்கங்களையும் வீரபொட்லையா தன் தாயாருக்கு விவரமாக எடுத்துச் சொல்லுகிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன வீரபாப்பம்மாள், இத்தனை சிறு பாலகனுக்கு இவ்வளவு நுணுக்கங்கள் எப்படி தெரிந்தது என்று வியந்து போய் பார்க்கிறார். அன்னையே, நீங்கள் என்னை சாதாரணமானவன் என்று கருதியிருந்த காரணத்தால் தான் என்னை அவநம்பிக்கையோடு பார்க்கிறீர்கள். நான் யார் என்பதை காட்டுகிறேன் பாருங்கள் என்று கூறி விசுவரூப தரிசனம் கொடுத்தார். மிகப்பெரிய பிரம்மாண்ட தோற்றத்திலே சங்கர நாராயணனாக தோற்றமளித்த வீரபொட்லையா தான் அவதாரம் என்பதை தன் அன்னையாகிய வீரபாப்பம்மாவுக்கு நிரூபித்து காட்டினார்.
அதன் பிறகு இங்கே நடந்தவை எல்லாமே ஈஸ்வர சங்கல்பத்தின் காரணமாகவே நடக்கின்றன. இந்த உலகத்திலே நான் வந்து அவதரித்ததன் காரணத்தை நான் நிறைவேற்ற வேண்டும். எனவே எனக்கு விடை கொடுங்கள் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டு பரதகண்டத்தின் பல பகுதிகளிலும் உலா வந்தார். அந்த வகையிலே பரதகண்டத்தின் பல வகைகளிலே உலா வந்திருந்த வீரபொட்லையா தமிழகத்திலே தேனி மாவட்டத்திலே அல்லிநகரம் என்கிற ஊரிலே 7 ஆண்டுகள் தங்கியிருந்து கடுந்தவம் இயற்றி வந்தார். இந்த இடத்திற்கு வந்தபோது தன்னுடைய பெயரை வீரப்பையா என்று மாற்றிக்கொண்டார். வீரப்பையா என்கிற பெயரிலே அங்கே தங்கியிருந்து தவம் இயற்றிய அவரை அப்பகுதி மக்கள் ஒரு பெரிய சித்தர் மகான் வந்திருக்கிறார் என்று போற்றி கொண்டாடினார்கள். அடிப்படை பக்தி மாகத்திலே இருந்த அந்த மக்களுக்கு பக்திகளின் மூலமாகவே ஞானத்தை கற்றுக் கொடுக்க வேண்டும் என்று கருதிய வீரப்பையா தன்னுடைய ஞான திருஷ்டியின் காரணமாக அங்கே ஒரு சுயம்புலிங்கத்தை உருவாக்கினார். அப்படி உருவாக்கிய அந்த சிவலிங்கத்திற்கு வீரப்ப ஈஸ்வரர் என்று பெயரும் சூட்டினார். இன்றளவும் தேனி மாவட்டம் அல்லிநகரம் என்கிற ஊரிலே வீரப்பைய சித்தரால் உருவாக்கப்பட்ட வீரப்ப ஈஸ்வரர் கோயில் இருக்கிறது. கால ஓட்டத்திலே இந்த வீரப்ப ஈஸ்வரர் கோயில் என்பது வீரப்பைய ஐயனார் கோயில் என்பதாக மாறிவிட்டது. திருவிழா காலங்களிலே மிகப்பெரிய கூட்டம் கூடக்கூடிய இந்த ஆலயம் இன்றளவும் மிகப்பெரிய வழிபாட்டுத்தலமாக இருக்கிறது. இது பற்றி தேனியிலிருந்து நம்மிடத்திலே sidhavithya உபதேசம் பெற்ற அருமை தம்பி கோபி பிரசன்னாவிடத்திலே கேட்டபோது அவர் அந்த ஆலயத்தினுடைய விடயங்களை புகைப்படமாக எடுத்து நமக்கு அனுப்பி வைத்தார். எக்காரணத்தை கொண்டும் மேற்கூரையிட்டு மூடக்கூடாது என்கிற நிபந்தனையோடு வீரபிரம்மேந்திரரால் ஸ்தாபிக்கப்பட்ட அந்த வீரப்ப ஈஸ்வரருடைய ஆலயம் இன்றளவும் மேற்கூரை இல்லாமலேயே பராமரிக்கப்பட்டு வருகிறது. இயற்கையாக பொழியக்கூடிய மழைநீர் மட்டுமே இந்த வீரப்ப ஈஸ்வரருக்கு அபிஷேகமாக மாறுகிறது என்பதை பற்றியும் வீரபிரம்மேந்திரருடைய வாழ்க்கை சரிதத்தை சொல்லி இருக்கக்கூடிய நூலிலே குறிப்பு காட்டப்பட்டுள்ளது. இப்படிப்பட்ட நிலையிலே அல்லிநகரத்திலே தேனி மாவட்டத்திலே வீரபிரம்மேந்திரால் உருவாக்கப்பட்ட வீரப்ப ஈஸ்வரர் ஆலயம் என்பது வீரப்பைய ஐயனார் திருக்கோயில் என்பதாக வழங்கப்பட்டு வருவதும் நம்மால் அறிய முடிகிறது. மேலும் வீரபிரம்மேந்திரருடைய புண்ணிய சரிதத்தை தொடர்ந்து அடுத்த பதிவிலும் பார்க்கலாம். அதுவரையிலும் நன்றி, வணக்கம்.